திருவடி நேயர்களுக்கு நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். இன்றைய பதிவு ஆடி அமாவாசையை பற்றியது. ஆடி அமாவாசை வருகின்ற 24/7/2025 அன்று வருகின்றது. இந்த ஆடி அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்வது குறித்து தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். தர்ப்பணம் என்று பொதுவாக எல்லாருமே செய்வார்கள். பெற்றோர்களுக்கு, முன்னோர்களுக்கு செய்வார்கள். அப்படி செய்யும் பொழுது பெண்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். அம்மா, எங்கள் குடும்பத்தில் ஆண் சந்ததியே கிடையாது, அப்படிப்பட்ட நாங்கள் தர்ப்பணம் செய்யலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்படும். இப்படி பெண்களுக்காகவே, சந்ததியினர் இல்லாதவர்களுக்காக, அவர்களுடைய உறவினர்களுக்காகவும் ஒரு கோவில் இருக்கின்றது. அந்த கோவிலில் பெருமாளே நம்மிடமிருந்து அந்த தர்ப்பணத்தை வாங்கி நம்முடைய முன்னோர்களுக்கு செய்கிறார். அது எந்த கோவில், அந்த பெருமாளினுடைய பெயர் என்ன, அந்த கோவிலினுடைய தலபுராணம் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்ப்போம். அந்த கோவில் எங்கே இருக்கிறது என்றால், காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டிலிருந்து திருக்கழுக்குன்றம் போகின்ற சாலையில் 7 கிலோமீட்டர் தொலைவில், செங்கல்பட்டிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அந்த ஊர் அமைந்துள்ளது. அந்த ஊருக்கு பிண்டம் வைத்த நல்லூர் என்றும் பெயர், புண்டரீக நல்லூர் என்றும் பெயர், நென்மேலி என்றும் அழைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த பெருமாள் தான் நமக்காக, நம்முடைய முன்னோர்களுக்காக நம்மிடமிருந்து அந்த எள் தண்ணீரை வாங்கி தர்ப்பணம் செய்து அந்த திதியை பெருமாளே கொடுப்பதாக அந்த கோவிலினுடைய தலபுராணம் சொல்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய பெருமாளுக்கு, மூலவருக்கு லக்ஷ்மி நாராயண பெருமாள் என்று திருநாமம், உற்சவருக்கு சிரார்த்த சம்ரக்ஷண பெருமாள் என்று பெயர். நம்முடைய அந்த திதிக்கான தர்ப்பணத்திற்கான அந்த பொருள்களை எல்லாம் அங்கே அர்ச்சகர்கிட்ட கொடுத்து நாம் நம்ம கையாலேயே அந்த சிராத்த திதியை, அதாவது தர்ப்பணத்தை நாம் நம்ம கையாலே கொடுக்கின்ற பொழுது அங்கே பெருமானுடைய திருவடி இருக்கும். அந்த திருவடியில் நாம் சேர்த்து விட வேண்டும். அப்படி சேர்த்து விட்டால் அந்த சிராத்தத்தை, அந்த தர்ப்பணத்தை பெருமாள் ஏற்றுக்கொண்டு நம்முடைய முன்னோர்களுக்கு பெருமாளே தர்ப்பணம் செய்விப்பதாக அந்த கோவிலினுடைய ஐதீகம். இப்போது நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். இப்போ எல்லாருமே அந்த கோவிலில் போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கலாமா, அல்லது சந்ததி இல்லாதவர்கள் பெண்கள் மட்டும்தான் கொடுக்கலாமான்னா எல்லாருமே கொடுக்கலாம். அந்த தலபுராணம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். அந்த காலத்திலே ஆற்காடு நவாப் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அப்போது அவரிடம் நாராயண சர்மா என்பவர் திவானாக பணிபுரிந்தார். அவருடைய மனைவியின் பெயர் சரசவாணி. அந்த திவானுக்குண்டான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டெல்லாம், சுற்றி இருக்கக்கூடிய ஊர் பகுதியிலெல்லாம் வரி வசூல் செய்து அந்த ஆற்காடு நவாப் ராஜாவிடம் கொடுக்க வேண்டும். அதுதான் அவருடைய பணி.
ஆனால் அந்த narayana சர்மாவும் அவருடைய மனைவியான சரசவாணியும் நென்மேலி perumal மீது ரொம்ப bhakti கொண்டவர்கள். அதனால் வரி வசூல் செய்த அந்த பணத்தை எல்லாம் பெருமாளினுடைய காரியங்களுக்காக, அந்த கோயிலினுடைய திருப்பணிக்காகவும் செலவு செய்து விட்டார்கள். இதை அறிந்த அந்த நவாப் இருவருக்கும் நான் மரண தண்டனை கொடுக்கப் போகின்றேன் என்று சொன்னார். அப்படி ராஜாவிடம் நாம் ஏன் மரண தண்டனை வாங்க வேண்டும், அதற்கு முன்னால நாமளே நம்மளுடைய உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து திருவிடந்தை என்ற கோவில் இருக்கக்கூடிய அந்த குளத்திலே தன்னைத்தானே அவர்கள் அந்த குளத்திலே மூழ்கடித்து கொண்டு இறந்து விட்டார்கள். அப்படி இறக்கின்ற பொழுது, பெருமாளே, எங்களுக்கு சந்ததி யாருமே இல்லையே, நாங்கள் இறந்து விட்டால் எங்களுக்கு சிராத்த காரியம் தர்ப்பணம் எல்லாம் யார் செய்வார்களோ தெரியவில்லையே என்ற ஏக்கத்தோடே அவர்கள் இறந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த தம்பதியினருக்காக, தன்மேல் bhakti கொண்டுள்ள அந்த இருவருக்காக perumal தானே அவர்களுக்காக தர்ப்பணம் செய்ததாக அந்த ஊர் தலபுராணம் கூறுகின்றது. அதனால்தான் சந்ததி இல்லாதவர்கள் அந்த கோவிலுக்கு சென்று தர்ப்பணத்தை கொடுக்கலாம். ஆண் வாரிசு இல்லாத பெண்களும் சென்று அந்த கோவிலிலே தர்ப்பணத்தை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக தர்ப்பணம் செய்யக்கூடியவர்களும் அந்த கோவிலுக்கு சென்று கொடுக்கலாம். எப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஸ்தலம் என்றால் காசி கயாவுக்கு ஒரு நிகரான ஸ்தலம் அந்த ஊர் perumal kovil. அப்படிப்பட்ட அந்த perumal கோவிலுக்கு சென்று நாம் பெருமாளை வணங்கி தர்ப்பணத்தை கொடுத்து முன்னோர்களுடைய ஆசையை பெறலாம். அடுத்ததாக தர்ப்பணம் ஏன் செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய தலைமுறையினர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இப்போ நம்முடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே எந்த ஒரு விஷயத்தையும், நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம அப்பா அம்மா கிட்ட பகிர்ந்துப்போம் இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் இறந்த பின் அவர்கள் உயிரோடு இருப்பதாகவே கருதி நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த காரியம்தான் தர்ப்பணம். தர்ப்பணம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்னும் சந்தேகம் ஒன்று ஏற்படும். என்னன்னா, இப்போ தர்ப்பணம் செய்யக்கூடிய அந்த நாளில் ஒரு பிறந்த நாளோ ஒரு கல்யாண நாளோ வருகின்றது. அப்படி இருக்கும்பொழுது தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னு சில சந்தேகம் ஏற்படும். அப்படி இருந்தாலும் தர்ப்பணத்தை கொடுக்கலாம். முன்னோருடைய ஆசியை பெற்று அதன் பின் நம்முடைய அந்த நிகழ்ச்சிகளை கொண்டாடி கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, ஸ்ரீராமரே ராமாயணத்தில் ஜடாயு என்ற பறவைக்கு தர்ப்பணம் செய்ததாக புராண வரலாறு கூறுகின்றது. அந்த இடம் எங்கே என்றால் காஞ்சிபுரத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருப்புட்குழி என்கின்ற கிராமம். அந்த திருப்புட்குழி கிராமத்திலே பாலச்செட்டி சத்திரம் என்றும் அந்த ஊரை வழங்குவார்கள். அங்கிருக்கும் பெருமாளுக்கு விஜயராகவ perumal என்கின்ற திருநாமம். திரு என்றால் எம்பெருமான், புல் என்றால் பறவை, குழி என்றால் தர்ப்பணம் செய்த இடம். அதனால்தான் திருப்புட்குழி என்று அந்த கிராமத்திற்கு பெயர். ஜடாயுக்காக தன்னுடைய தந்தைக்கு ஒரு மகன் எப்படி ஈமக்கிரியை செய்வாரோ அதையெல்லாம் அந்த ஜடாயு பறவைக்காக ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே செய்தார். அப்படிப்பட்ட அந்த கஷேத்திரத்திலும் சென்று நாம் amavasai என்று தர்ப்பணம் செய்து கொடுக்கலாம். அது மட்டுமல்ல, அண்ணாமலையார் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலையிலே வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான் வல்லாள மகாராஜாவுக்காக தர்ப்பணம் செய்தார். இப்படி தெய்வங்களே தர்ப்பணம் செய்கின்ற பொழுது மனிதர்களாகிய நாமும் நம்முடைய முன்னோர்களுக்காக தர்ப்பணம் செய்து அவர்களுடைய ஆசியை பெற வேண்டும் என்பது ஒரு தலையாய கடமையாக சொல்லப்படுகின்றது. அயல் நாட்டில் இருப்பவர்களுக்கு எங்களுக்கு யார் தர்ப்பணம் செய்து கொடுப்பார்கள், அங்கெல்லாம் அவ்வளோ பெரிய வசதி இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம கூகுளில், நம்ம யூடியூப்பில் தர்ப்பணம் செய்வது எப்படி அப்படின்னு போட்டிருக்கோம். அதை பார்த்து வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். பெண்கள் வீட்டில் தர்ப்பணம் செய்யக்கூடாது, மாறாக நான் சொன்ன அந்த கோவிலில் சென்று தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, அன்றைய தினம் பெண்கள் தங்களுடைய முன்னோர்களுக்காக வாழை இலையிலே பாயசம், பருப்பு, வாழைக்காய், சேப்பங்கிழங்கு ஆகிய காய்களை எல்லாம் செய்து சாம்பார் செய்து படைக்கலாம். அதுவும் முடியாது அப்படின்னா ஒரு பிராமணருக்கு வேட்டி, பச்சரிசி, வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, பயத்தம்பருப்பு, வெல்லம் ஆகியவற்றை தானமாக கொடுத்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளலாம். ஆடி அமாவாசை அன்று வறுமையில் வாடுபவர்களுக்கு நாம் சாப்பாடும் வாங்கி கொடுக்கலாம். இப்படி இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணத்தை செய்து முன்னோர்களுடைய ஆசியை நாம் பெறுவோம் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம்.